சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan திட்டம் tamilnadu விவசாயிகளுக்கு 21 தவணைகளில் மொத்தம் ரூபாய் 12,764.8 கோடி விடுவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகள் கௌரவிப்பு நிதியின் கீழ் tamilnadu விவசாயிகளுக்கு 21 தவணைகளில் மொத்தம் ரூபாய் 12,764.8 கோடி வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவையில் நேற்று திமுக உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், tamilnadu டில் உள்ள 38 மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு தவணையிலும் வழங்கப்பட்ட தொகையின் விரிவான விவரங்களை பட்டியலிட்டார். விவசாயிகள் கௌரவிப்பு நிதி pmkisan திட்டம் 2019 பிப்ரவரி மாதத்தில் தொடங்கப்பட்டதிலிருந்து 4 மாதங்களுக்கு ஒரு முறை விவசாயிகளின் நிதி தேவைக்காக ரூபாய் 2000 வீதம் ஆண்டுக்கு 3 தவணைகளில் ரூபாய் 6000 வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான 4 மாத காலத்திற்கு 2025 நவம்பர் 19 அன்று 21வது தவணை தொகை வழங்கப்பட்டதாகவும், இதில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த 1,38,955 விவசாயிகளும், காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 21,321 விவசாயிகளும் pmkisan திட்டத்தில் பயன் அடைந்ததாகவும் அவர் கூறினார். இந்த திட்டத்தில் pmkisan portal, pmkisan செயலி, பொது சேவை மையங்கள் ஆகியவற்றின் மூலம் விவசாயிகள் தாங்களாகவே பதிவு செய்து கொள்ளலாம் என்றும், உரிய சரிபார்ப்புக்கு பின் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் நிதி பெற அனுமதி அளிப்பதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார். நாடு முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் 21 தவணைகளில் ரூபாய் 4.9 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு நேரடி பயன் பரிமாற்ற முறையில் வங்கி கணக்குகளில் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் விவசாயிகள் கௌரவிப்பு நிதியின் கீழ் tamilnadu விவசாயிகளுக்கு 21 தவணைகளில் மொத்தம் ரூபாய் 12,764.8 கோடி வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.